ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. திருமந்திரம் இரண்டாவது தந்திரம். இந்த இரண்டாவது தந்திரத்தில் அனுகிரகம் என்ற தலைப்பில் இந்த சில பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த தலைப்பில் இந்த உலகமானது ஜடத்திலிருந்து தோன்றியதா அல்லது உயிருள்ள ஒரு வஸ்துவிடமிருந்து தோன்றியதா என்ற ஒரு சந்தேகத்திற்கு தீர்வை இந்த பாடல் கூறுகிறது. அதற்கு சில உதாரணங்களை அவர் காட்டுகிறார். குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனத்துற்றது எல்லாம் வனைவன் குசவனை போல் எங்கள் கோன் நந்தி வேண்டில் அசைவில் உலகம் அது இதுவாமே. குசவன் என்றால் குயவன். அசைவில் உலகம் அது இதுவாமே. அது இதுவாமே என்றால் இந்த ஜடமான உலகமானது ஜடத்தன்மையை விட்டுவிட்டு ஆன்ம ஆன்மாவாக மிளிருகிறது, உயிருள்ள ஒரு வஸ்துவாக மிளிருகிறதாம். நாம் பார்க்கின்ற இந்த பூமி ஜடத்தன்மையானது, இதற்கு உயிரித்தன்மையானது இல்லை. ஆனால் இந்த ஜடத்திலிருந்து தான் உயிர் உள்ள தாவரங்கள் தோன்றுகின்றன. அந்த உயிர் உள்ள தாவரங்களை உண்டுதான் விலங்கினங்கள் உயிர் வாழ்கின்றன. உயிரிலிருந்து ஜடம் தோன்றுமா அல்லது ஜடத்திலிருந்து ஜடம் தோன்றுமா அல்லது ஜடத்திலிருந்து உயிர் தோன்றுமா, உயிரிலிருந்து ஜடமானது தோன்றுமா என்ற சந்தேகங்கள் எழும்பொழுது ஜடத்திலிருந்து உயிர் உள்ள வஸ்து தோன்றுவது என்பது சாத்தியமில்லை. ஆனால் சாத்தியப்படுகிறது. உயிர் உள்ள பொருளிலிருந்தும் ஜடமானது தோன்றுவதற்கு சாத்தியமில்லை, ஆனால் சாத்தியப்படுகிறது. உதாரணமாக உபனிஷத்கள் கூட இந்த வார்த்தையை எடுத்து காட்டுகின்றன. எவ்வாறு நமது உடலிலிருந்து நகங்கள் தோன்றுகின்றன, முடிகள் வளர்கின்றன. உடலானது உயிர் உள்ள பொருள், ஆனால் நகமானது உயிரற்ற பொருள், முடியானது உயிரற்ற பொருள். ஆகவேதான் அதனை வெட்டும்பொழுது நமக்கு வலியானது உணரப்படுவதில்லை. இந்த சுற்றுகின்ற இந்த பூமியானது ஜடத்திலிருந்து ஜடமானது, இதிலிருந்து தான் தாவரங்கள் தோன்றுகின்றன. அதற்கு குசவன் மனத்துற்றது எல்லாம் வனைவன். ஒரு குயவனானவன் ஒரு மண்ணை பிசைகின்றான். குயவனுடைய வேலை மண்ணை கொண்டு அதற்கான பாத்திரங்களை செய்வது. பானை, சட்டி, தொட்டி போன்ற பாத்திரங்களை, விதவிதமான பாத்திரங்களை செய்வது குயவனுடைய வேலை. ஒரு ஜடமான மண்ணை கொண்டு அந்த குயவனானவன் விதவிதமான பொருட்களை செய்து கொண்டு அதற்கு நாமத்தையும் வைக்கின்றான். இது குடம், இது பானை, இது சட்டி, இது தொட்டி என்று விதவிதமான பெயர்களை வைக்கின்றான். ஒரு குயவனை ஒரு ஜடமான பொருளை கொண்டு அந்த ஜடத்திற்கு பெயரையும் நாமத்தையும் ரூபத்தையும் அவன் அதற்கு இடுகிறான். அவ்வாறாக இடுகையில் ஒரு குயவனால் சாதாரண இந்த விஷயத்தை செய்யும் பொழுது குசவனை போல் எங்கள் கோன் நந்தி வேண்டில், குயவனை போல் நந்தி வேண்டில் சதாசிவமூர்த்தியானவன் நினைக்கையில் அசைவில் உலகம் இது அது இதுவாமே. கோன் நந்தி அந்த சவா சதாசிவமூர்த்தி வேண்டுகையில் இந்த ஜடமான உலகம் கூட ஜடம் போன்று தன்னை காட்டிக்கொள்ளும், மிளிரும் என்று கூறுகிறார். இந்த சுழலம் பூமியா புவனமானது இறைவனுடைய சங்கல்ப சங்கல்பத்தால் தோன்றியது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே இந்த ஜடம் கூட உயிர் உள்ள பொருளாக காட்டிக்கொள்ளும். எவ்வாறாக ஒரு குயவன் மண்பானையை செய்வது போன்றும், எவ்வாறு ஒரு மாயாவி தன்னுடைய மாயா சங்கல்பத்தால் உயிருள்ள உயிரற்ற பொருளிலிருந்து உயிருள்ள பொருட்களை உண்டாக்கின்றான். ஒரு சாதாரண கர்ச்சிப்பை கொண்டு அதிலிருந்து புறாவை, உயிர் உள்ள ஒரு புறாவை பறக்க விடுகிறான். தன் கண் முன்னாடியே பல பொ பொருட்களை மறைய செய்கின்றான். இது போன்ற விஷயங்களை செய்கின்ற ஒரு சாதாரண மாயாவிக்கே இந்த விஷயங்கள் சித்திக்கும் பொழுது அனைத்து சராச்சரங்களையும் உண்டு பண்ணி அனைத்து விதமான மகாசக்தியும் உடைய எம்பெருமானுடைய சங்கல்பத்தால் அவன் நினைத்த மாத்திரத்திலே இவை அனைத்தையும் நடந்தேறும் என்று கூறுகிறார். அதுதான் இந்த பாடலானது இங்கு நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு குயவனை உதாரணமாக கொண்டு இங்கு காட்டுகிறார். ஆதி படைத்தனன் ஐம்பெரும் பூதம், ஆதி படைத்தனின் அசில் ஆசில் பல்வூழி, ஆதி படைத்தனின் எண்ணில் எண்ணிலி தேவரை ஆதி படைத்தவை தாங்கி நின்றானே. அடுத்த பாடல் இது. ஆதி படைத்தனின் ஐம்பெரும் பூதம். அந்த ஐம்பெரும் பூதங்களை கொண்டுதான் சதாசிவமூர்த்தியானவர் இந்த ஜகத்தை உண்டு செய்கிறார், படைக்கின்றார். அது எவ்வாறாக என்றால், ஆதியில் முன்பு எவ்வாறாக இருந்ததோ அவ்வாறாகவே இந்த இப்பொழுது அவர் படைக்கின்றார். அவ்வாறாக படைக்கும் பொழுது இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னரேயே தேவர்களை அவர் சிருஷ்டி செய்து விடுகிறார். அவர்களுடைய தொழில் என்னென்ன என்பதனை அவர் தீர்மானித்து விடுகிறார். எவ்வாறாக நாம் ஒரு வீடு கட்டும் பொழுது எந்த கொத்தனார் நமது வீட்டை கட்ட வேண்டும் என்று நாம் தீர்மானிக்கின்றோமோ அது மாதிரி ஒரு இந்த சிருஷ்டியை செய்ய செய்வதற்கு முன்னரே அதற்குரிய தேவர்களை அவர் சிருஷ்டித்து செய் சிருஷ்டி செய்கிறார். குற்றமற்ற வினை செயலை, அதாவது கர்மாக்களை கொண்டு உயிர்களை அவர் படைக்கின்றார். உயிர்களை குற்றமற்ற ஆரம்பத்தில் எந்த உயிர் தோன்றியதோ அந்த உயிரானது குற்றமற்றது. அதனை ஆகவே அந்த உயிரானது மிகவும் செல்வ செழிப்போடு இருக்கும். பிறகு அந்த ஆசாபாசங்கள் விருப்பு வெறுப்புகளால் ஆட்பட்டு அந்த உயிரானது புண்ணிய பாபங்களை செய்கிறது. பிறகு அடுத்தடுத்த பிறவிகள் தோன்றி அந்த உயிரானது இன்பத் துன்பங்களை அனுபவிக்கின்றது. ஆனால் இறைவனானவர் வினை செயலை கர்மாக்களை கொண்டுதான் உயிர்களை அவர் படைக்கின்றார். சிருஷ்டியை செய்ததோடு மட்டுமல்லாமல் ஆதியை படைத்தவை தாங்கி நின்றானே, அவனே தாங்கி நிற்கின்றான், அவனே தாங்கும் பொருளாகவும் இருக்கின்றான். சிருஷ்டியை செய்ததோடு மட்டுமில்லாமல் அவைகளுக்கு ஆதாரமாக இருக்கின்றான். எவ்வாறாக ஒரு பெற்றோர்கள் தங்கள் குழந்தையை சிருஷ்டி செய்கிறார்கள், பிறகு அந்த குழந்தையை வள நன்றாக வளர்க்கிறார்கள், போஷிக்கின்றார்கள். உண்டு செய்வது மட்டுமல்லாமல் அதனை தாங்கியும் நிற்கின்றார்கள் குறிப்பிட்ட காலம் வரை. நமது எம்பெருமான் அந்த நந்தி மூர்த்தியானவர் அவரும் கருணையோடு உயிர்களை தாங்கி நிற்கின்றார் என்று இந்த பாடலானது கூறுகிறது.
ஏழு உலகங்களையும் படைத்தானாம் இறைவன். எதற்காக என்றால் ஜீவர்கள் வாழ்வதற்கு. ஏழு உலகங்களையும் விரும்பி படைத்து அருளினான். அவ்வாறாக பல பிரளயங்களையும் அவன் விரும்பி செய்தானாம். அழித்தலையும் பிறகு அழிந்த உயிர்களை மீண்டும் உயிர்ப்பித்தலையும் செய்கின்றானாம். அவன் செய்வதற்கான மூலப்பொருள் எது என்றால் ஐந்து தன்மாத்திரை பூதங்கள். ஆகாசம், காற்று, நீர், நெருப்பு, பூமி என்ற ஐந்து விதமான தன்மாத்திரைகள். நாம் பார்க்கின்ற இவை அனைத்தும் நெருப்பு, ஆகாசம், பூமியெல்லாம், நீரெல்லாம் ஸ்தூலமானது. இதற்கு தன்மாத்திரை வடிவமானது இருக்கின்றது. அந்த தன்மாத்திரை வடிவை கொண்டுதான் இந்த சிருஷ்டியை அவன் செய்கின்றான். உகந்து நின்று உயிர்கள் ஊன் படைத்தான். விரும்பி நின்றே உயிரிலும் உடலிலும் பொருந்தி சீவகோடிகளுக்கு உதவினான், ஜீவர்களுக்கு உதவினானாம். ஏழு உலகங்களையும் படைத்தவன் அவனே என்று கூறி இந்த பாடலானது இவ்வாறாக கூறுகிறது. ஓம் மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.